வந்து ஒரு ஒரு
இப்படியே கிழிச்சு நார் நாரா தெரு தெருவா அலைய விடுங்க.
ஒரு விஷயங்க.
எல்லா பொம்பளைங்களுக்கும் பெட்ரூமுக்கு வந்தவொன்னதான் விஷயமே ஞாபகத்துக்கு வரும். என்ன சொல்லு?
வந்து எப்ப உயில் எழுத போறீங்க?
முடிவே பண்ணிட்டீங்களா? ஏண்டி இப்ப உயிலுக்கு என்ன அவசரம்?
வந்து இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
துக்கமா இருக்கும் போதே இவ்வளவு பெருசு இருக்க, சந்தோஷமா இருந்த வெடிச்சிருவ. ஏண்டி நீ சொல்லித்தானே அந்த ஐஸ் கம்மியில இருந்து விலகி அந்த கடத்தல் கம்மியில வேலைக்கு சேர்ந்தேன். அங்க சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் இங்க கொண்டாதானே கொட்டினேன். அதை வச்சுக்கிட்டு நிம்மதியாரு, உயில் கீழும் உளராத. ஐ படுத்திருக்க போசே நல்லா இருக்கு பாரு, பெட்ரூம்லயே நீச்சல் அடிக்கிற. இங்க இருந்தோம் மனசு மாதிரி உயில் எழுதினாலும் எழுதிருவான்.
ஃபங்க்ஷன் நல்லா இருந்தது. பெங்களூர்ல வெதர் கூட ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் வந்தேன். So see you in the evening. Bye.
Sir sir, அது வந்து சார், டாக்டர் ராஜேஸ்வரிய காணோம் சார்.
என்ன காணுமா?
ஆமா சார், வழக்கம் போல காலையில ஐயா வீட்டுலதான் வீட்டு வேலைக்காக கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். திரும்பி வரவே இல்லை சார்.
வேதா, வேதா! டாக்டர் ராஜேஸ்வரி எங்க? சொல்லு எங்க?
என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் அவங்கள யாருக்கும் தெரியாம ஜெயிலுக்கு வெளியே கொண்டு போய் விட்டேன்.
காரணம்
ஒரு பொண்ணோட மாங்கல்யம் காப்பாற்றப்படணுமேங்கிற நல்ல எண்ணத்துலதான். ஆனா ஆனா அவங்க சொன்னபடி திரும்பி வரல. நான் ஹாஸ்பிட்டலையும் போய் கேட்டு பார்த்துட்டேன், அவங்க அங்கேயும் வரலன்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா அவங்க தந்திரமா தப்பிச்சிட்டாங்கல்ல?
இருக்காதுங்க, அவங்களுக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டிருக்கு.
இன்னும் அவங்கள நம்ப சொல்ற? உன்னுடைய அப்பாவை தனத்தை பயன்படுத்தி பிரமாதமா நாடகம் ஆடிட்டு போயிட்டாங்க. என்னோட டியூட்டில இது வரைக்கும் நான் ஒரு சின்ன தப்பு கூட பண்ணதில்ல. என் சர்வீஸையே கேவலப்படுத்திட்டியே துரோகி, உனக்கு மன்னிப்பே கிடையாது. உனக்கு என்ன தைரியம் டி?
ஏய், உனக்கு இந்த தண்டனை போதாதடி. உன்னை ஜெயில அடைச்சி சோறு தண்ணி இல்லாம சித்திரவதை பண்ணாதான் என் ஆத்திரம் தீரும். போ. இனிமே நீ என் மனைவி இல்ல, கைதி. ஆயுள் கைதியை தப்பிக்க வச்சதால இன்னையோட உன் குடும்ப வாழ்க்கை அஸ்தமிச்சு போச்சு.
நிறுத்துங்க.
டாக்டர், நீங்க
எங்கேயும் போகலையே, இங்கதானே இருந்தேன்.
என்ன சொல்றீங்க? என் மனைவி திட்டம் போட்டு உங்களை ஜெயிலுக்கு வெளியே கொண்டு போய் விட்டதா சொன்னா?
பாவம், பழகுன தோஷம். நான் தப்பிச்சு போயிட்டேன்னு நினைச்சு அந்த பழியில இருந்து என்ன காப்பாத்துறதுக்காக தானே அந்த பழியை ஏத்துக்கிட்டாங்க. என்ன மன்னிச்சிடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க மனைவி சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு நான் காரணமாயிட்டேன். அவங்களை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
அம்மா நில்லுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. இனிமே உங்களை ஜெயிலுக்குள்ள அனுமதிக்க கூடாதுன்னு ஐயாவுடைய உத்தரவு.
நானும் இனிமே இந்த ஜெயிலுக்குள்ள வரப்போறதில்ல. இந்த ஒரு முறை நீங்க அனுமதிச்சுதான் தீரணும். நீங்க யாரு? உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு?
எல்லாரும் என்னை யாரா நினைச்சிட்டு இருக்காங்களோ அவளேதானா?
போய் நான் ஜெயில விட்டு வெளியே அமிச்ச டாக்டர் அம்மா வேற, திரும்பி வந்திருக்கிற நீங்க வேற.
எல்லாமே நான் தான். எதுக்கு இந்த மனக்குழப்பம்? வீணா சஞ்சலப்படுத்திக்காத.
இல்ல இல்ல, டாக்டர் அம்மாவுக்கு யாராலையும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அத ஊருக்கு தெரியாம மறைக்கிறதுக்காகத்தான் அவங்கள மாதிரியே இருக்கிற நீங்க இங்க அனுப்பப்பட்டிருக்கீங்க. இல்ல
உன் கேள்விக்கு பதில நீயே புரிஞ்சுக்கிற காலம் வரும். அது வரைக்கும் உனக்கு தேவை மௌனம். அதுவே நீ பதிலடைய சரியான மார்க்கம்.
அம்மா, ஜெயிலர் ஐயா வந்துகிட்டே இருக்காரு, தயவு செஞ்சு போயிடுங்க. உங்களை இங்க பார்த்தாருனா எங்களுக்கு ஆபத்து.
ஏன் சிரிக்கிறீங்க?
வில்லன்னா சிரிக்கணுங்க.
டேய், டாக்டர்மா ஏண்டா சிரமப்படுத்துற? கையை அவுத்து விடு.
நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக என்ன கடத்திட்டு வந்தீங்க?
நீங்க ஒண்ணுமே தப்பு பண்ணல, அதனாலதான் கடத்திட்டே வந்தோம். ஏங்க, ஜெயில கடலை உருண்டையும் களியும் தின்னுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே? நீங்க ஏன் அடுத்தவனுக்கு உதவி பண்ண போனீங்க? அதனாலதான் கடத்திட்டு வந்தோம்.
நீங்க காப்பாத்த நினைச்ச ரத்தனம் எங்களை காட்டி கொடுக்க நினைச்சவன் 10 நாள்ல செத்து போவான்னு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் தந்தி கொடுத்தாச்சு. எங்கேயோ இருந்து அவனை நீங்க காப்பாத்த வந்தீங்க. நான் விடுவேனா? அதான் உங்களை இங்கே அள்ளிட்டு வந்துட்டேன்.
ஆடு கோழின்னு அத்தனை ஐட்டம் ரெடியா இருக்கு. அரசியல்வாதி மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு நிம்மதியா தூங்குங்க. முடிஞ்சா கொட்டாய் விடுங்க. ரத்தனம் செத்துட்டாரு செய்தி வந்துச்சு, உங்களை துக்கம் விசாரிக்க அனுப்பிச்சு வைக்கிறோம்.
இது பெரிய பாவம். ஒரு பொண்ணோட மாங்கல்யத்தை காப்பாத்தி ஆகணும். என்ன போக விடுங்க. ரத்னத்துக்கிட்ட உங்களை காட்டி கொடுக்க வேண்டாம்னு சொல்றேன்.
டாக்டர் அம்மா, ஐடியா ரொம்ப டாப்பு. நீங்களே குடிசையை எரிப்பீங்க, நீங்களே ஃபயர் ஸ்டேஷன் போன் பண்ணுவீங்களோ? டாக்டர் அம்மா, ஊசி குத்துறதை விட்டுவிட்டு எப்ப காது குத்த ஆரம்பிச்சீங்க?
என்ன நம்புங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
புண்ணியத்தை பத்தி பேசாதீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் அந்நியர்கள். பொம்பளை எல்லாம் எங்கிட்ட சிக்கிக்கிட்டா என்ன பாடுபடுத்துவோம் தெரியுமா? டாக்டர் ஆச்சேன்னு மரியாதை கொடுக்குறேன். டேய் இந்திரஜித், ரூம்ல அடைச்சு வை.
டாக்டர் ஐயா,
உங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு புரியலமா. டாக்டர் ராஜேஸ்வரி எப்படியே வந்து உங்க புருஷனை காப்பாத்திடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏமாத்திட்டாங்க. உங்க குங்குமத்தை காப்பாத்துற சக்தி நீங்க கும்பிடுற அந்த கற்பகாம்பாளுக்கு மட்டும்தான் உண்டு.
கற்பூரத்தை தொட்டு கன்னத்துல போட்டுக்கு மாத்திரம் நான் இங்க வரல. கல்யாண விஷயத்தை ஞாபகப்படுத்த போலாம் தான் வந்திருக்கேன். என்ன யோசிக்கிறீர்? உமக்கு ஞாபகம் இருக்கா? உமக்கு அந்த கற்பகாம்பாளுக்கும் 6 மாசம் டைம் கொடுத்தேன். அந்த கெடு இனியோட முடிகிறது. நாளைக்கு விடிஞ்சதும் முதல் வேலையா முகூர்த்த தேதியோட மாட்டுக்கு வருவேன். சம்பந்தம் பேச தயாராகும்.
கல்பகம்.
அப்பா கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கார். உங்களை பார்க்கணும்னு சொன்னார். நீங்க வந்துருவேன்னு சொல்லி உட்கார வச்சு காப்பி கொடுத்தேன்.
தம்பி, நீங்க? நான் மகாதேவியரோட பையன். இந்த ஆத்துல பொண்ணு இருக்கிறதா சொல்லி என்ன பொண்ணு பார்த்துட்டு வரதுக்காக அனுப்பிச்சா. என் தோப்பனார் உங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறதா சொன்னாரே. மன்னிக்கணும், நீங்க வீடு மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இது 10ஆம் நம்பர் வீடு தானே? இல்ல, இது 7ஆம் நம்பர் வீடு. அப்படியா?
நான் இந்த ஊருக்கு புதுசு. வீதியில வரச்ச நெத்தி நிறைஞ்ச குங்குமத்தோட ஒரு துணுங்கி மாமி எழுத்தாப்புல வந்து இருந்தா. அந்த மாமி கிட்ட 10ஆம் நம்பர் வீடு எது மாமின்னு கேட்டேன். ஏண்டாம்பி, அந்த ஆத்துக்கு பொண்ணு பாக்கிறதுக்காக நீ போயிட்டு இருக்கியா? அந்த பொண்ணு உனக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பாடா, உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா ஓஹோன்னு இருந்தான்னு வாழ்த்திட்டு இந்த ஆத்த காமிச்சிட்டு போனா. நீங்க என்னடா 7ஆம் நம்பர் வீடுன்னு சொல்றேன், அப்ப அந்த வீடு
அது ஏன் வீடுதான் மாப்பிள? நீங்க நம்மாத்துக்கு வர வேண்டியவர். ஏவோய், வீடு தெரியாம வந்து விட்டா விவரம் சொல்லி அனுப்பாம காஃபி கொடுத்து இருத்தா போல பொண்ணு நிக்க வச்சுட்டு வித்தனமே தெரிய மாட்டேங்கிறதே. மாப்பிள, நீங்க நம்மாத்துக்கு வாங்க.
என்ன மன்னிச்சிருங்க சார். ஏதோ நான் வீடு மாதிரி வந்துட்டாலும் நேக்கு இந்த ஆத்து பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
மாப்பிள, உணர்ச்சி வசப்படாதீங்க. என் பொண்ணு பேர்ல 2 வீடு எழுதி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, மாயவரத்துல.
என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அமைஞ்சு போச்சு. இனிமே இதை யாராலையும் மாத்த முடியாது.
இனிமே உங்ககிட்ட என்ன பேச்சு? அடுத்த எக்ஸ்பிரஸ் பஸ் புடிச்சு நேர கும்பகோணம் போய் தோப்பாரட்டு பேசிக்கிறேன்.
வீணா முயற்சி பண்ணாதே. எங்க ஆத்துல என் விருப்பத்துக்கு மாற யாரும் எதுவுமே செய்ய மாட்டா. உங்க பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து வைங்க, புரியுறதா?
புரியறதுக்கு என்ன இருக்கு
சார்? அப்ப நான் இப்பவே ஊருக்கு புறப்பட்டு போய் முறைப்படி பெத்தவாளோட வரேன். கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம். நான் வரேன் சார்.
தப்பா நினைக்காதே, மேற்கு ஒண்ணுமே தெரியாது. எல்லாம் தெய்வ சங்கல்பப்படி நடக்குது.
வாஸ்தவம் தான். ஓய், எல்லாமே தெய்வ சங்கல்பத்தினாலதான் நடக்கிறது. ஏழ பிராமண உம்ம வீட்டுக்கு எவன் மாப்பிள்ளையா வருவான்னு ஏகத்தாளமா பேசினேன். சர்வசக்தி படைச்ச கற்பகாம்பாளுக்கே சவால் விட்டேன். அவ எத்தனை சுலபமா எங்காத்துக்கு வந்த மாப்பிளைய உங்காத்துக்கு அனுப்பிச்சு நாடகம் ஆடிட்டா பாத்தேடா. பணமும் நகையும் மாத்திரம் ஒரு பொண்ணுக்கு புருஷனை தேடி தராது. அவ கருணை இருந்தா கால் காசுக்கு வக்கில்லாத வீட்டு பொண்ணுக்கு கூட கல்யாணம் நடந்துடுங்கிறத நிதர்சனமா காமிச்சுட்டா பாத்தேடா. மனசார சொல்றேன் ஓய், இந்த கல்யாணம் நன்னா நடக்கும், நன்னா நடக்கும்.
ஐயோ, என்ன யாரோ இடுப்பு நெரிச்சு கொல்றாங்க, இடுப்பு நெரிச்சு கொல்றாங்க, கழுத்து நெரிச்சுல கொல்லுவாங்க. என்னடி திடீர்னு மோகினி மாதிரி வந்து நிக்கிற? என்னது?
இல்லைங்க, தாழ்த்து. என் சக்காலத்தி எனக்கு ஏவல் பில்லி சூன்யம் என்னமோ செஞ்சுட்டாங்க. கொஞ்ச நாளாவே கை கால்லாம் குடைச்சலா இருக்கு. பாத்தீங்களா நான் எவ்வளவு இழைச்சு போயிட்டேன். மாந்திரிகர் சொன்னாரு, இத உங்க இடுப்புல கட்டினா என் வலியெல்லாம் தீர்ந்து போயிடும்னு சொன்னாருங்க.
நல்லா இருக்க கதை. உனக்கு வலி வந்தா நான் ஏன் கட்டிக்கணும்? உனக்கு கொட்டாய் வந்தா நீ தான் வாயை திறக்கணும். நானா வாயை திறப்பேன்?
இது ஏன் வாயி ஏன் கொட்டாயி?
என்னங்க இது அப்படி கேட்டுட்டீங்க? பொண்டாட்டி கொண்டுன்னா புருஷன் தானே கட்டிக்கணும்.
இன்னும் நான் உன் கழுத்துல தாலியே கட்டல, நீ என் இடுப்புல தாயத்து கட்ட வர்றியா? தாலி முடிஞ்சதுக்கு பிறகுதான் தாயத்து.
கட்டிடலான்னு பார்த்தேன், முடியலையே.